ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 11th and 12th மேக்ஸுக்கு சார் நான் மேக்ஸ் என்ன தான் படித்தாலும் நான் ஃபெயில் ஆகிறேன், மேக்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஈஸியாக ஒரு 70 மார்க் எடுக்கிற மாதிரி இப்போ சொல்லுங்கள் சார் 90க்கு. நான் இந்த வீடியோவில் 90க்கு 90 நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. ஸோ ஒரு ஈஸியாக நம்ம 90க்கு 70 எடுக்கலாம், மேக்ஸ் ரொம்ப கஷ்டப்படுறேன் நான் ஃபெயில் ஆயிடுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக, ஒரு கான்ஃபிடன்ட் வரக்காக தான் இந்த வீடியோ. இது ரொம்ப என்ன சொல்கிறது, கண்டென்ட்டுக்காக நான் போடல, இது நான் யோசிச்சு யோசிச்சு நான் பண்ணது. ஸோ இம்பார்ட்டன்ட் படிக்கணும் அப்படின்னா இம்பார்ட்டன்ட் நம்பி படிக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. பட் ஒரு சில எக்ஸசைஸ் ஒரு சில சாப்டர்ஸில் இம்பார்ட்டன்டே படிக்கக்கூடாது, எல்லாமே படிக்கணும். சரி பரவாயில்ல, அதை அப்புறம் பேசிக்கலாம். இப்போ நான் ஒரு சொல்லக்கூடிய பிளானை பாருங்கள், 11த்துக்கும் சரி 12த்துக்கும் சரி சொல்லக்கூடிய பிளான் நல்லா கேளுங்க. அந்த பிளானை நீங்கள் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் 70 ஈஸியாக எடுக்க முடியும் வெறும் 2 மாதத்தில். நான் சொல்கிறது 90க்கு, அப்போ 100க்கு 80, மீதி 20 மார்க் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு 70 மார்க் எடுக்கிறதுக்கு ரெடியாகுங்க. ஸோ கண்டிப்பாக நான் வந்து நிறைய பிளான் வச்சுருக்கிறேன், அதில் இது ஒரு பிளான். இந்த பிளானை நல்லா கேட்டுக்கோங்க. வாட்ஸ்அப் சேனலுக்கு வந்து ஜாயின் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம் ஐடிலையும் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ரொம்ப முக்கியம், ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. 11th 12th maths 12th standard 2 mark 3 மார்க்கை பொறுத்த வரைக்கும் 1 2 3 8 12. இப்போது நான் சொல்கிறேன், ஒன்றுமே படிக்க முடியாத பையன் கூட ஃபஸ்ட்டு சாப்டரில் எக்ஸசைஸ் 1.1 2 மார்க் 3 மார்க் மட்டும் நான் இப்போ சொல்கிறேன். எக்ஸசைஸ் 1.1 1.2 12th ஸ்டாண்டர்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன், சரியா? இது 12th மேக்ஸுக்கு 1.2 1.3 1.4. இதில் இருக்கக்கூடிய 2 மார்க் 3 மார்க் வந்து ரொம்ப கம்மி. இதை மட்டும் படித்தால் நம்ம ஒரு 2 மார்க் 3 மார்க் எழுதலாம், இல்லை 2 3 மார்க் எழுதலாம், எப்படி வேணாலும் எழுதலாம். செகண்ட் சாப்டர் பெருசாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸியான ஒரு சாப்டர். 2.1லேருந்து 2.8 வரைக்கும் எல்லாமே பார்க்கணும். அதே மாதிரி தேர்டு சாப்டரும் ஈஸி தான். தேர்டு சாப்டரில் 3.1லேருந்து 3.6 வரைக்கும் எல்லாம் பார்க்கணும். ஸோ இந்த 2 3 கேட்டகரி நீங்கள் பார்த்தோன்னே 8th சாப்டரில் 8.1 கண்டிப்பாக பார்க்கணும், 8.2 கண்டிப்பாக பார்க்கணும், 8.4ல் ஃபஸ்ட்டு தேர்டு ஃபோர்த்து மட்டும் பார்த்தா போதும். 8.5 ஃபுல்லாக பார்க்கணும், 8.7ல் 1. ஸோ இது வந்து ரொம்ப ஈஸி, இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. 8.1 8.2ல் எல்லாமே கவர் ஆயிரும், மீதியெல்லாம் ஒரு 10 சம் கூட இருக்காது. 12th சாப்டரில் ட்ரூத் டேபிள் நல்லா கற்று வச்சுக்கோ, ட்ரூத் டேபிள் நல்லா கற்று வச்சுக்கோ. அதேமாதிரி 12.1ல் நீ 12.1ல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு 5 சம், அப்புறம் 6 7 8. எக்ஸாம்பிளில் 12.5 12.1 2 தீரம், 12.1 தீரம், 12.2 தீரம். ஓகேவா? இதை மட்டும் நீ கோ த்ரூ பண்ணு, முடியும். ஸோ நீ 1 2 3 4 உனக்கு எது ஓகேவா, 4 அல்லது 3 1, மொத்தம் இந்த 5 சாப்டர் மட்டும் 2 மார்க் 3 மார்க் பார்த்தீங்கன்னா உன்னால் 5 2 மார்க் எழுத முடியும், 5 3 மார்க், குறைஞ்சபட்சம் 4 2 மார்க் 5 3 மார்க், இல்லைனா 5 2 மார்க் 4 3 மார்க், எப்படி வேணாலும் எழுதலாம். இன்னும் நீ முயற்சி பண்ணி 4th சாப்டரும் சேர்த்து படிச்சிட்டீங்கன்னா கட்டாயமாக நான் சொல்கிறேன் 5 2 மார்க் 5 3 மார்க் எழுதிடலாம். இது கூட நீ 11th சாப்டரும் படிச்சிட்டீங்கன்னா, 11th chapter ஒன்றுமே இல்லை, 11.1 மட்டும் படித்து 11.2 11.3 கே கண்டுபிடிக்கிற மாதிரி தெரிஞ்சு வச்சுட்டு 11.5ல் பைனோமியலில் ஃபஸ்ட்டு 4 தெரிஞ்சு வச்சிங்கன்னா 11th chapter எழுதிடலாம். இதையும் படிச்சிங்கன்னா 6 2 மார்க் 6 3 மார்க் எழுதுறது யாருனாலையும் தடுக்க முடியாது, கம்பல்சரி தவிர. இது நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன்.
ஸோ ஃபார் ஃபோர்த்து சாப்டர்லாம் படிக்கணும்னா 4.1லேருந்து 4.4 வரைக்கும் நல்லபடியாக படிங்க போதும். சரியா? ஸோ 2 மார்க் 3 மார்க்கு ஒரு 5 சாப்டர் படித்தாலே நம்ம எவ்வளோ எழுதலாம்னு பாருங்கள். ஓகேவா? 11 சேர்த்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஓகே. நான் சொன்ன மாதிரி 5 மார்க் பாருங்கள். ஃபஸ்ட்டு சாப்டரில் lambda mu K chemistry balance sum, Cramer rule, Gauss elimination method 1.5 1.3 நல்லா 1.4 நல்லா பார்த்துக்கணும். ஓகேவா? அதுமாதிரி lambda mu K chemistry balance sums இதெல்லாம் நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி செகண்ட் சாப்டரில் 2.4லேருந்து 2.8ல் என்னெல்லாம் 5 மார்க் இருக்கோ அதெல்லாம் பார்த்துடணும். அதுலேருந்து 2.4லேருந்து 8 வரைக்கும் 4.5 5.1 5.5 5.2 இந்த எக்ஸசைஸில் இருக்க சம்ஸ் எல்லாமே முக்கால்வாசி பார்த்தா நல்லது. 5 மார்க்ஸ் மட்டும் பார்த்தா நல்லது. நான் இம்பார்ட்டன்ட் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன், 5 மார்க்ஸ் வீடியோ நான் போட்டிருக்கேன் பப்ளிக்கு. 6.1 6.7 6.3 இதில் மட்டும், அதுவும் 6.7ல் கண்டிப்பாக ஒரு 5 மார்க் வரும். 6.1ல் அந்த 4 தீரம் அண்ட் ஆட்டிடியூட்ஸ் நிறைய பேர் படிக்க மாட்டீங்க, படிச்சுக்கோங்க. 6.3ல் அந்த ப்ரூஃப் 4வது சம். 7.1 7.2 7.8 8.7 பார்த்துக்கோங்க, 9.8 பார்த்துக்கோங்க, 10.8 பார்த்துக்கோங்க. ஸோ 12.1 12.2 ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. 11th சாப்டரில் கே கண்டுபிடிக்கிறது 11.2ல் 11.3 ஃபுல்லாக பார்க்குறது நல்லது. 11.4ல் எக்ஸாம்பிள் சம் நல்லா பார்க்குறது நல்லது. 11.5ல் ஃபஸ்ட்டு லாஸ்ட் 4 சம் எக்ஸசைஸ்லேயும் எக்ஸாம்பிளில் லாஸ்ட் 3 சம் பார்க்குறது நல்லது. இதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களால் ரொம்ப கஷ்டமாக கேட்டக்கூட 6 5 மார்க் எழுதிடலாம். 7மே எழுதணும்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணணும், அதுவும் பண்ணிங்கன்னா 7 5 மார்க் எழுதிடலாம். அப்படின்னா என்னென்னா ஒரு சில விஷயம்னா என்னென்னா 9.3 எக்ஸ்ட்ரா இங்கே படிக்கணும். அதே மாதிரி இங்கே 7.7 எக்ஸ்ட்ரா படிக்கணும். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஓகே இதெல்லாம் ஓகே தான், எக்ஸ்ட்ரா படிக்கணும், அவ்வளோதான். வேறு ஃபஸ்ட் சாப்டரில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அட்டென்ஷன் எடுத்து மேட்ரிக்ஸ் இன்வெர்ஷன் மெத்தடும் ரேங்க் மெத்தட், அதாவது 1.6உம் 1.3யும் படிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் எவ்வளோ கஷ்டமாக கேட்டாலும் 7மே எழுதலாம். ஸோ ஆனால் பாஸ் பண்ணுறதுக்கு மூணே வழி தான், மூணே மூணு கொஸ்டின் தான். ட்ரூத் டேபிள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோ. 12.2ல் cos alpha plus beta, sine alpha plus beta, cos alpha minus beta, sine alpha, இந்த 4 தீரம் தெரிஞ்சு வச்சுக்கோ. ப்ளஸ் 8.7 தெரிஞ்சு வச்சுக்கோ. அண்டு பாஸ் பண்ணுறதுக்கு சொல்கிறேன், பட் ஆனால் நம்ம பாஸுக்காக போகக்கூடாது, நல்ல மார்க் எடுக்கணும். சரியா? இப்போ நான் சொன்னது படித்தாலே பாஸ் எடுத்து 1 மார்க் ஒரு 15 கரெக்டானாலே பாஸ் ஆயிடலாம். ஸோ ஆனால் 2 மார்க் 3 மார்க்கு இதில் நினச்சா போடலாம். இந்த 3 சாப்டர் இந்த 4 சாப்டர் போட்டுட்டு 12வது சாப்டர் 2 3 பாருங்கள், 1 2 3 4, இதுலேயே 5 சாப்டர் சொல்லியிருக்கேன். 5 சாப்டர் ப்ளஸ் 4th சாப்டரும் 11th சாப்டரும் சேர்த்து நீ பார்த்துக்கிட்டீங்கன்னா 6 2 மார்க் 6 3 மார்க் எழுதிடலாம். இல்லை 5 போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த 5 சாப்டர் பார்த்துக்கிட்டு 11 அல்லது 4ல் ஏதோ ஒன்றாவது பாருங்கள், 5 2 மார்க் 5 3 மார்க் Confirm எழுதிடலாம். ஸோ இது நீங்கள் பண்ணிங்கனாலே 75 above 70 75 above எடுத்துலாம். 1 மார்க் மட்டும் புக் பேக் நல்லபடியாக படிங்க. ஸோ இந்த பிளான்லாம் நான் வந்து ஆல்ரெடி சொன்னது தான், திரும்ப திரும்ப ஏன் சொல்லிகிட்டு இருக்கேன்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 11th மேக்ஸில் first chapter, 5th chapter, 7th chapter, 8th chapter, 10th chapter. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுற பாருங்க, 1.1 2 மார்க் 3 மார்க் எழுதுறேன், 2 mark and 3 mark, 1.1 1.2 1.3 இதை மட்டும் பார்த்தா போதும். அதே மாதிரி 5.2 5.4 மட்டும் பார்த்தா போதும். 5 இது 5.3ல் 8 8 மட்டும், ஓகேவா? 8 8 3 3 அந்த சம். அதே மாதிரி 7th சாப்டரில் எல்லாமே பார்க்கணும், 7.1லேருந்து 7.4 வரைக்கும். அதே மாதிரி 8th சாப்டர்லையும் எல்லாமே பார்க்கணும், 8.1லேருந்து 8.4 வரைக்கும். 10th சாப்டரில் 10.2லேருந்து 10.4 வரைக்கும் எல்லாமே பார்க்கணும். 12th சாப்டரில் 12.1லேருந்து 12.3 வரைக்கும் எல்லாம் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சத்தியமாக சொல்கிறேன், 5 2 மார்க் 5 3 மார்க் ஈஸியாக எழுதலாம், 6 2 மார்க்கே எழுதலாம். நான் 5 தான் சொல்கிறேன். எக்ஸ்ட்ராவாக 4th சாப்டரில் எக்ஸசைஸ் 4.1, 4.2, 4.3 இதில் என்னு கொடுத்து சி, என்சி, என்பிஆர் இந்த மாதிரி இருக்கிறது. என்ன கொடுத்து ஆர் கண்டுபிடிக்க சொல்கிறது, ஆர் கொடுத்து என்ன கண்டுபிடிக்க சொல்கிறது, இந்த மாதிரி சம்ஸ் அதிகமாக கேட்பாங்க. அண்ட் ரேங்க் கண்டுபிடிக்கிறது கேட்பாங்க. அண்ட் மிசிசிபி இந்த சம்ஸ் எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நான் கொடுத்துருக்குறேன். ஸோ நல்லா தெரிஞ்சுக்கங்க. இதை மட்டும் கோ த்ரூ பண்ணிங்கனாலே உங்களால் 6 2 மார்க் 6 3 மார்க் எழுத முடியுங்கிறது. அதே மாதிரி டிஃப்ரென்ஷியல் கான்செப்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். இப்போ 5 மார்க்ஸ் 7மே எழுதுறது பாருங்கள். நேப்பியர் ஃபார்முலா மட்டும் படிங்க. செகண்ட் சாப்டரில் இந்த 3 எக்ஸசைஸ் படிங்க. ஃபஸ்ட்டு சாப்டரில் இந்த 2 எக்ஸசைஸ் படிங்க. 4.4 எல்லா சமயம் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். 4.4 படிங்க. 5.2 5.4ல் 5 மார்க்ஸ் நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். 6.4ல் 5 மார்க்ஸ் கொடுத்துருக்கேன். 7.1லேருந்து 7.4 வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா 5 மார்க்ஸும். 8.1 8.2ல் கோப்ளானர், ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் அந்த 2 theorem, section formula, quadrilateral, 4F. 10.5ல் 4ல் இருக்க 5 மார்க்ஸ். 11.5, 11.11, 1.2 இருக்க 5 மார்க்ஸ். 12.4ல் பேஸ் தீரம். ஸோ இந்த மட்டும் படிச்சிங்கனாலே 7 5 மார்க்குமே எழுத முடியும் 11த்துக்கு. சீரியஸாக நான் சொல்கிறேன். கூடயே இந்த தீரம் பார்த்துருங்க. Limit of theta tends to 0 9th சாப்டரில் சைன் தீட்டா பை தீட்டா. அது போக x minus a an x minus n இந்த மாதிரி ஒரு சம் இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி ஒரு சம் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துடணும். சரிங்களா? லிமிட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம் இருக்குது. ஓகேவா? Theta tends to sorry n tends to அப்படின்னு சொல்லி இன்ஃபினிட்டின்னு ஒரு சம் இருக்குது. ஓகேவா? இந்த சம்ஸ் வந்து ஒரு தீரம் நம்பர் தெரியல எனக்கு, படிக்கணும். இது ரிசல்ட் நம்பர் 9.1 நினைக்கிறேன். பட் இது வந்து ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே 9th chapter, check பண்ணிக்கோங்க. ஓகே, மீதி எல்லாமே படிச்சுங்க, சேஃப். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் வந்து பிரித்து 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 ஒரு பிளான் பிரகாரம் படிச்சிட்டிங்கனாலே போதும். ஓகேவா? வேறு எதுவும் நான் வந்து ஒரு பாஸ் பண்ண முடியல, ஒரு 70 எடுக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்குது, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ கட்டாயமாக இது வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இது நான் இந்த ஞாயிற்றுக்கிழமை போகணும்னு நினச்சேன், போட்டேன். இம்பார்ட்டன்ட் போடலாம் தான் வந்தேன். சரி ஃபஸ்ட்டு இது சொல்லிடலாம், நிறைய பேத்துக்கு மேக்ஸ் பயமாக இருக்குது, மேக்ஸ் போட்டு விட்டுறலாம், அப்போ அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி 5 மார்க்ஸ் வீடியோ 11த்துக்கு 12த்துக்கு போட்டேன். அந்த 5 மார்க்ஸ் மட்டும் படித்தா போதும். நான் இங்கே கொடுத்துருக்க எக்ஸசைஸில் 2 மார்க் 3 மார்க் இன்னும் போடல, போடுறது அதை மட்டும் படித்தா போதும். ஓகேவா? Thank you.